அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வளர்ப்பதற்கு தடை விதித்த ஒரு பிராணியை குறித்தும், அது இன்றைக்கு உலகத்தில் பல மக்களால் மதிக்கப்படக்கூடிய இடத்தில் இருந்தாலும் ஏன் இஸ்லாம் அந்த பிராணியை தடுத்து நிறுத்தி இருக்கிறது, அந்த பிராணியை குறித்து குர்ஆன் ஹதீஸ் நமக்கு வெவ்வேறு இடங்களில் சொல்லித் தரக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அந்த பிராணியினுடைய உதாரணங்களாக மார்க்கம் எதையெல்லாம் சொல்லுகிறது என்பதை இப்போது இந்த நேரத்தில் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நாய் என்கிற பிராணியை குறித்து நாம் அதிகமாக கேள்விப்பட்டு இருக்கிறோம். அதில் குறிப்பாக சமீப காலத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை ஒரு 1.5 மாதங்களுக்கு முன்பாக போட்டது. இந்த நாட்டினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய டெல்லியிலேயே பல்லாயிரக்கணக்கான தெருநாய்க்களால் தலைநகரில் உள்ள மக்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. அதனால தெருக்களில் அலையக்கூடிய நாய்களை எல்லாம் பிடிச்சி கட்டி போட்டுருங்க, அதற்கென்று தனி ஒரு இடத்தை அமைத்து விடுங்கள் என்று அதை ஒரு வாரத்திற்குள் நிறைவேற்றியாக வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை போடும்போது, இதுவரைக்கும் எதற்குமே கொதித்தெழாத சில மக்கள் இந்த காரியத்திற்காக, இந்த சட்டத்திற்காக கொதித்தெழுந்தார்கள். நாடு முழுவதும் இதற்கு ஒரு பெரிய பிரச்சனையாக, விவாத பொருளாக மாறியது. அதை செய்திகளில் வந்து விவாதம் பேசக்கூடிய அளவிற்கு முறுக்குத்தனமாக சில மக்களும் பேசவும் செய்தார்கள். நாய்களை நீங்க வந்து கட்டி போடக்கூடாது, அந்த நாயை நாயின்னு கூட சொல்லாதீங்க, அதெல்லாம் குழந்தைன்னு சொல்லுங்க, அந்த நாயை நீங்க காப்பாற்றணும், அப்படியெல்லாம் அந்த நாய் என்ற ஒரு பிராணிக்காக வேண்டி அதிகமாக வக்காலத்து வாங்கக்கூடிய இடத்தில் பல மக்கள் இருந்தார்கள். ஆனால் உண்மையில் அந்த பிராணியால் பாதிக்கப்படக்கூடிய இடத்தில் ஏராளமான பொது ஜனங்கள், அப்பாவி மக்கள் இருந்தார்கள், இப்போதும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாள் பொழுதும் நாயால் பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தைகள் பலியாகிறது, பலருக்கு ராபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு மௌத்தாகிறார்கள் என்ற செய்தியை நாம் கேள்விப்படுகிறோம். ஆனால் யார் உண்மையில் பரிதாபப்படுவது என்றால் இந்த எலைட் பீப்புள்ஸ் சொல்லுவாங்க.
அவங்க காம்பவுண்டு சுவருக்குள்ள வாழக்கூடியவர்கள். வெளியே அவங்க வர்றாங்கனாலே காருக்குள்ளதான் வருவாங்க, காருக்குள்ளதான் உள்ள போகவும் செய்வாங்க. இந்த தெருநாய்க்களை பார்க்க வேண்டிய இடத்துக்கு அவங்க தள்ளப்பட மாட்டாங்க. இப்ப இவங்களுக்கு தெருநாய்க்களை கொண்டு எந்த பாதிப்புமே கிடையாது. இவங்க இருக்கக்கூடிய காலனியில தெருநாய்க்களும் கிடையாது. இவங்களுடைய குழந்தைகளுக்கோ இவர்களுடைய குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கோ பெண்களுக்கோ தெருநாய்க்களால் பிரச்சனையும் கிடையாது. அப்படியான சூழ்நிலையில் வாழக்கூடிய இந்த மக்கள் தான் தெருநாய்க்கள் வேணும், அது வந்து என்னன்னா அதுவும் ஒரு ஜீவன் தானே, அந்த ஜீவனுக்கு நீங்கள் மதிப்பளியுங்கள் அப்படிங்கிற மாதிரியான சில போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் முன்னெடுக்க செய்தார்கள். உண்மையில் இஸ்லாம் இந்த நாய்களை குறித்து எப்படி பார்க்கிறது? நாய்கள் என்பதை மார்க்கத்தினுடைய பாடத்தின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தால் இது வளர்ப்பதற்கு தடை செய்யப்பட்ட பிராணிதானே ஒழிய இரக்கம் காட்டுவதற்கு கூட தடுக்கப்பட்ட பிராணி என்ற அளவுல நாய் இஸ்லாம் பார்க்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பிராணிகளை கொல்லுங்கன்னாங்க. சில பிராணிகளை நீங்க கண்டா கொன்றுங்க, அதை விட்டு வைக்காதீங்க, அதை விட்டு வைக்கிறது உங்களுக்கு ஆபத்து தான் என்கிற அடிப்படையில் ஃபிஸ்குங்கிற வார்த்தை பயன்படுத்துறாங்க. அது உங்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய சீரழிவை தரக்கூடிய பிராணி இருக்குது. அதுல ரசூல்லா நாயை சேர்க்கல, வெறி நாயத்தான் சேர்த்தாங்க. ரெண்டையும் ரசூல்லா பிரிக்கிறாங்க. தேளை கண்டால் கொள்ளுங்கள் நாங்க, அதே மாதிரி பருந்து என்ற ஒரு பறவை அதை கண்டால் கொள்ளுங்கள், கழுத்து பகுதியில் வெண்மையாக இருக்கிற காகத்தை கண்டால் கொள்ளுங்கள், பள்ளியை கொள்ளுங்க, எலியை கொள்ளுங்க, வெறிநாயை கொள்ளுங்க ரசூலா ஒரு பட்டியல் போடுறாங்க. இதை ஒருவர் இஹ்ராமை கட்டியிருக்கிற நிலையில் இருந்தா கூட கொன்றுங்க. இஹ்ராமில் இருக்கும்போது வேட்டையாடக்கூடாது, அது ஹராம். இஹ்ராம்ல இருந்தா கூட இந்த பிராணியை கொல்றதை நீங்க என்ன பண்ண வேண்டியது இல்லை, தெய்வதாச்சனையெல்லாம் பார்க்காதீங்க, கொன்றுங்க அப்படின்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு காலம் வர வர இந்த தெருநாய்க்களால் பிரச்சனை வரும். இப்ப பிரச்சனை இருக்குதா, இதை உடனே இதை சரி கட்டிட்டா அடுத்த ஒரு 10-20 வருஷத்துக்கு இது மாதிரி பிரச்சனை வராது. மீண்டும் அதே மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்படி பிரச்சனைகள் நபியினுடைய காலத்துல வரும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இந்த வெறி நாய்களை எல்லாம் கொன்று விடுங்கள் என்று கட்டளையிடுகிறார்கள். சஹாபாக்கள் தெருக்களில் பல்வேறு மூலைகளுக்கு சென்று எங்கெல்லாம் இது போன்ற வெறிநாய்கள் இருக்கிறதோ அதை பார்த்து கண்டுபிடித்து கொலை செய்து விடுகிறார்கள் என்பதை நீங்கள் ஹதீஸிலே பார்க்கலாம். இப்ப இந்த சிந்தனை இருக்குல்ல, இது சாதாரண ஒரு சிந்தனை கிடையாது. எப்போது மனித உயிரை விட மற்ற உயிர் நமக்கு முக்கியம் என்ற சிந்தனைக்கு வரோமோ, இதை விட வன்முறை போக்கு வேற எதுவுமே இருக்காது. உலகத்துல நீங்க அடால்ஃப் ஹிட்லரை கேள்விப்பட்டிருக்கலாம். இரண்டாம் உலக யுத்தத்தை தலைமை தாங்கி நடத்தி பல லட்சக்கணக்கான யூதர்களை கொன்றவன். ஏறத்தாழ இவனுடைய அதிகாரத்துக்கு கீழே கொல்லப்பட்ட மக்களை 6 கோடி பேர்னு ஒரு ஆய்வு தகவல் சொல்லுது. இவனால் கொல்லப்பட்டவங்க இல்ல, இவன் சொல்லி கொல்லப்படப்பட்ட மக்கள் எத்தனை பேரு? 6 கோடி மக்கள் இவனால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு தகவல் சொல்லக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது.
இவன் இவ்வளவு மனுஷன் கொண்டிருக்கிறான்ல, இவன் பிராணியின் மீது அதிக இரக்கம் உள்ளவன். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பிராணியின் மீது இரக்கம் உள்ளவர்கள் எல்லாருமே இரக்கம் உள்ளவர்கள் கிடையாது. அப்ப பிராணி மேல இறக்கப்படுறவன் தெருவுல படுத்து கிடக்கக்கூடிய இந்த ஹோம்லெஸ் பீப்புள் இருக்கிறாங்களே, தங்களுக்கென்று வீடு இல்லாமல், தங்களுக்கென்று எந்த விதமான உடைமைகள் இல்லாமல் தெருக்களிலே வாழக்கூடிய மக்கள் மீது கொஞ்சமாவது இறக்கப்படணுமா இல்லையா? நம்ம வீட்டு புள்ள மாதிரி தானே அந்த புள்ள, நம்ம புள்ள செத்து போனா நம்ம விடுவோமா? அந்த பிள்ளையில எவ்வளவு பாதிக்கப்படுது? அப்ப நாய் உயிர் முக்கியமா மனித உயிர் முக்கியமா என்று பிரித்து கூட பார்க்க தெரியலைன்னா இது கொடூரத்தின் உச்சம். இது சாதாரண பண்பு நீங்க நினைக்க கூடாது. இது நாய்கிட்ட கூட இந்த பண்பு கிடையாது. எந்த நாயாவது நாய் வந்து வேற ஒரு பிராணி வந்து கடிக்கும் போது அந்த பிராணி தான் முக்கியம், நாய் முக்கியம் இல்லைன்னு இந்த நாயாவது முதல்ல நினைக்குமா? இது நாய்கிட்ட கூட அந்த பண்பு கிடையாது. அதாவது அதாவது இனத்தை தான் காப்பாற்றும். நாய் இனத்துக்கு அந்த நாய்க்கு நாய் இனம் தான் முக்கியம், மனிதனுக்கு மனித இனம் முக்கியம், யானைக்கு யானை இனம் முக்கியம். வேற எந்த இனம் அழியுது வாழுது நமக்கு அது தேவையில்லை. ஏன் இனம் வாழணும்னு நினைக்கிற பண்பு யாருக்குள்ளது? ஒவ்வொரு உயிரினத்தினுடைய பண்பு. ஏன் இனமே அழிஞ்சாலும் வேற இனம் வாழணும்னு நினைக்கிறது இருக்குதே, இது இரக்க குணம் கிடையாது, இது ஒரு வன்முறை போக்கு. அப்ப அதே மாதிரி நான் ஏன் உயிரை கொடுப்பேன்ல வரணும், அந்த சிந்தனையை வந்து நீங்க பார்க்க முடியாது. அப்ப இந்த நாயை குறித்து இஸ்லாமிய மார்க்கம் என்னென்ன வகைகளில் சொல்லித் தருகிறது என்று நீங்கள் கேட்டால், இது அறவே ஒழிக்கப்பட வேண்டிய பிராணி கிடையாது. முதல்ல எந்த ஜீவனுமே அப்படி ஒழிக்கப்படவும் கூடாது. உலகத்துல எல்லாத்தையுமே ஒரு சமநிலையோட அல்லாஹ் படைச்சிருக்கிறான். எந்த ஜீவனாவது முழுமையாக முற்றுமுதலமாக ஒழிக்கப்படுமே ஆனால் அது உணவு சங்கிலியை கெடுத்துரும். இந்த உணவு சங்கிலி நல்லா அமைச்சிருக்கிறானே, பூச்சியை வந்து பறவை சாப்பிடணும், பறவை இதை சாப்பிடணும், இதை அதை சாப்பிடணும், ஒரு உணவு சங்கிலி நல்லா அமைச்சிருக்கிறான். ஒரு ஜீவனை ஒட்டு முதலமா அழிச்சிட்டோம்னு வைங்க, அதுல ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும். எந்த அளவிற்கு என்று கேட்டால், சீனாவில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக, சில ஆண்டுனா இப்போ 10-20 வருஷம் இல்லை, அது ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு முன்பாக சிட்டுக்குருவியை அழிக்கணும்னு சொல்லி ஒரு சட்டத்தை ஒன்றை போடுறாங்க சீன அரசு. சிட்டுக்குருவியை கொண்டு ஏதாவது பயன் இருக்குதா? இப்போ ஒரு காலத்தை நம்மளும் காலையில எந்திரிச்ச உடனே சிட்டுக்குருவியினுடைய சத்தத்தை, குயிலுடைய சத்தத்தெல்லாம் கேட்டோம். அப்படி சத்தத்தை கேட்கவே முடியல. அந்த இனங்களுக்கெல்லாம் ஒரு அழிவு ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இதை வம்படியா அழிவு கொடுத்தது யாரு? சீன அரசு. இதை கொண்டு ஏதாவது யூஸ் இருக்குதா? காலை எஞ்சி கத்திக்கிட்டே தான் கிடக்குது. இதை கொண்டு எந்த பயனும் கிடையாது. கறி வச்சு கூட சாப்பிட முடியாது. இந்த சிட்டுக்குருவிங்கிறது இருக்குத, மார்க்கத்துல ஹலால் தான். நீங்க 10 குருவி வச்சாதான் ஒரு ஆளே சாப்பிட முடியும். அதனுடைய கறியே அவ்வளவுதான் இருக்கும். அதை கொண்டு ஒண்ணும் பண்ண முடியாது. இதை அழிச்சிருங்கன்னு அந்த அரசு சட்டம் போடுது 70 ஆண்டுகளுக்கு முன்பாக. அவங்களும் கொஞ்சம் கடுமையான முறையில் அந்த சிட்டுக்குருவி இனத்தை ஓரளவுக்கு அழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வெட்டுக்கிளிகளால பிரச்சனை வந்து உணவு தானியங்கள் பாதிக்கப்படும் போது இந்த பறவையினுடைய முக்கியத்துவத்தை உணர்றாங்க. இந்த இது தேவை என்பது. இந்த தவளையை குறித்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தவளை நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதை கொண்டு ஏதாவது பயன் இருக்குமா? நம்ம பார்வைக்கு இதை கொண்டு ஒரு பயனுமே கிடையாது. தவளையினால என்ன பயன் இருக்குது? அதை பார்க்கும்போது ஒரு அருவருப்பு தன்மை தான் வருது. ரசூலுல்லாஹ் தவளையை கொல்லாதீங்கன்னா, தவளைங்கிற அந்த பிராணி என்ன பண்ணிடாதீங்க, நீங்க கொன்றாதீங்க. ரசூலுல்லாஹ் காரணத்தை சொல்லலை.
ஜப்பான்ல இன்றைக்கு தவளைக்கு தனி பண்ணைகள் வச்சிருக்கிறாங்க. நம்ம ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை கேள்விப்பட்டிருக்கோம்ல, தவளைக்கு பண்ணை இருக்குது. ஏன் அப்படின்னா தவளைகள் பெருக்கம் அதிகமாக அதிகமாக கொசுக்கள் உற்பத்தி குறைஞ்சிரும். இது வெறும் கொசுவை திங்காது, கொசு முட்டையை போய் திங்கும். கொசுக்களை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய ஒரு காரியத்தை எது செய்யும்னா, நீங்க ஆல் அவுட்டு குட் நைட் எல்லாம் வச்செல்லாம் முழுமையாக அழிக்க முடியாது. தவளையின் உற்பத்தி அதிகமாயிடுச்சுன்னா கொசு உற்பத்தி குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஜப்பான்ல இதுக்கு ஒரு தனி பண்ணைகளை வைத்து நடத்தப்படுகிற நிகழ்வை பார்க்க முடிகிறது. எந்த பிராணியாக இருந்தாலும் சரி, முழுமையாக அழிக்கப்பட்டால் அது உணவுச் சங்கிலியில் ஒரு பாதிப்பை, ஒரு மிகப்பெரிய சீரழிவை அது ஏற்படுத்தும். அப்ப நாயை முழுமையாக அழிக்க சொல்லல ரசூல். அப்படி அழிக்க சொல்ல நாயை கொல்லுங்கன்னு சொல்லியிருக்கணும், வெறி நாயை கொல்லுன்னு ரசூலா சொல்லியிருக்க கூடாது. கரெக்டா இல்லையா? ஆனால் இந்த நாயை பொறுத்தவரை இது பக்கத்துல வச்சு வளர்ப்பதற்கான ஒரு பிராணி கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களை வளர்ப்பதை நமக்கு தடை செய்திருக்கிறார்கள். நாய் மட்டும்தான் வளர்ப்பதற்கு. அது மாதிரியான ஒரு சில பிராணிகளை நீங்க பார்க்கலாம், அது பக்கத்தில் நெருங்குவதற்கோ நம்மோடு சேர்ந்து இருப்பதற்கு அது உகந்த ஒரு பிராணி கிடையாது. நாயை குறிப்பிட்டு சொல்கிறார்கள், யார் ஒருவர் வீட்டில் தன் வீட்டில் நாயை வளர்க்கிறாரோ அவர் வீட்டிலிருந்து தினம் தினம் 2 கீராத் நன்மை பறிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறாங்க. 2 கீராத்னா 2 மலை. அது நம்ம ரசூல்லா ஜனாசா தொழுகை தொடர்பாக வரும்போது அந்த செய்தியில நன்மைகளை குறித்து சொல்றாங்க. ஒரு கீராத் நன்மை லேசில கிடைக்காது, தினம் தினம் 2 கீராத்து நன்மை போகுது. இது உலக பரக்கத்தை சொல்ல, மறுமையினுடைய நலனை குறித்து சொல்றாங்க. அப்ப மறுமை மீது ஈடுபாடு கொண்ட எந்த ஒரு ஈமான் கொண்டவனும் தன் வீட்டில் நாய் வளர்க்க கூடாது, அதான் மார்க்கம் சொல்கிறது. ஒரு முறை ரசூல்லா தன் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய வருகை எதிர்பார்த்து, இந்த குறிப்பிட்ட இந்த நேரத்தை நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த நேரத்தை தாண்டியாச்சு வரல. ரசூல்லா பாக்குறாங்க, இல்லையே அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான், வானவர்கள் அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் செயல்படுவாங்க, ஏன் வரல அப்படின்னு ஒன்றும் புரியல. தன் கையில இருந்த கம்பை கீழே போடுறாங்க. கீழே போட்டோம் அது எடுப்பதற்கு குனியும் போதுதான் தெரியுது, ஒரு கட்டிலுக்கு கீழே ஒரு குட்டி நாய் ஒன்று இருக்கு. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவை அழைத்து சொல்கிறார்கள், இந்த நாய் எப்போ வந்துச்சு தெரியல அல்லாஹ்வின் தூதரே, அது வெளியே அனுப்பிடுங்கன்ட்டாங்க. அதை விரட்டி விட்டோன்னு தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள வராங்க. நாய்கள் இருக்கிற உருவப்படங்கள் இருக்கிற இடத்தில் வானவர்களாகி நாங்கள் வரமாட்டோம். இது எல்லா வானவருக்கும் இல்லை. மலக்குல் மௌத்து எங்க நாள் உள்ள வந்துருவாங்க, நன்மை தீமை எழுதக்கூடியவர்கள் எங்க நாள் உள்ள வந்துருவாங்க. பரக்கத்தை நன்மை ஏற்படுத்தக்கூடிய வானவர்கள் நாய்கள் இருக்கிற வீட்டில் வரமாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. இது அல்லாமல் இந்த நாயை நமக்கு ரசூல்லா ஒரு கெட்ட காரியத்திற்கு ஒரு உதாரணமாகவும் சொல்லி தராங்க. இந்த அன்பளிப்பு இருக்குல்ல, யாருக்காவது நீங்கள் அன்பளிப்பை கொடுத்து விட்டு அதை திருப்பி கேட்கக்கூடாது. கொடுத்தா கொடுத்ததுதான். அன்பளிப்புன்னு கொடுத்தா உங்க பகைவனுக்கே நண்பனுக்கு கொடுக்குறீங்க, நாளைக்கு அவன் பகைவன் ஆயிட்டான் அப்படின்னா நீங்க வேற காரியத்தை கேளுங்க, கொடுத்த அன்பளிப்பை நீங்க திருப்பி கேட்கக்கூடாது.
பகைவனாகவே ஆனாலும் அன்பளிப்பு என்ற அடிப்படையில் கொடுத்தால் அதை திருப்பி நீங்கள் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் ரசூலா உதாரணம் சொல்றாங்க, நாய் என்ன செய்யணும், வாந்தி எடுத்தது அதை சாப்பிடும். அது வாந்தி, அது வாந்தியை சாப்பிடுற ஒரு பிராணி அது நாய். அது மாதிரியான நபர்கள் தான் இவங்க. அப்படி மோசமான உதாரணம். ரசூலா லேசில் யாரையா நாயின்னு திட்டி இருக்கிறாங்களா? அப்படி ஒரு காரியத்தை சொல்லி திட்டுற மாதிரியான வார்த்தை இது. அப்ப இதுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நாய் என்ற பிராணியைத்தான் குறிப்பிட்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஏன்னா இந்த நாயினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை இன்றைக்கு உலக அறிவியல் அடிப்படையில் நீங்கள் பார்த்தால் ரேபிஸ்ன்னு சொல்லி ஒரு கிருமி வந்து நாயினுடைய வாயில இருக்கு. இது இன்னைக்குள்ள அறிவியல் உலகம் கண்டுபிடித்திருக்கிறது. இது வேற எந்த பிராணி கிடையாது. பூனை வாயில இருக்குது அல்லது பறவைகள் புறா வாயில கிடக்குது அப்படிலாம் கிடையாது. நாய்க்கு மட்டும்தான் இப்படியான ஒரு கிருமி அதனுடைய எச்சில இருக்குது. இந்த நாய் என்ன செய்ய, அதை கடிக்கும் பொழுது அந்த ரேபிஸ் என்கிற கிருமி உடம்புல பரவுச்சு அப்படின்னா ஒரு கொடூரமான மரணம் அது. ரேபிஸால் மௌத்தாகிறது இருக்குல்ல, கேன்சர் நோயோட மோசம் அது. இதை லேசில் அவனை காப்பாற்ற முடியாது. ஒருவேளை காப்பாற்றி மீட்டி கொண்டு வந்தா அது பெரிய பாடு. செத்தான் வைங்க, அவனை சுத்தி இருந்து அவன் மௌத்த பார்த்தவனுக்கே லேசில் ஜீர்ணிக்காது. அவ்வளவு கொடூரமாக துடிதுடிச்சு மௌத்தாகக்கூடிய ஒரு நோயில ஒண்ணு என்னது, இந்த ரேபிஸ் நோய். இன்னைக்கு இந்தியாவில் அதிகமாக பரவக்கூடிய நோய்கள்ல ஒன்று. பரவுன்னா என்னது, ஒருத்தண்ட இருந்து இன்னொருத்தண்ட ஜம்ப்லாம் ஆகாது. நாய் கடிச்சா அந்த நோய் வரும். நோய் வந்துச்சுன்னா லேசில் போகாது, அது உயிரை எடுக்கத்தான் செய்யும் என்ற அடிப்படையில் உள்ள நோய். இந்தியாவில் அதிகமானவர்கள் இன்றைக்கு ரேபிஸ் நோயால் ஆண்டாண்டுக்கு மௌத்தாகக்கூடியவர்கள் எண்ணிக்கை அதிகம். சரி, வட மாநிலத்தை விடுங்க, தமிழ்நாட்டிலேயே 2024 விட 2025 அதிகம், 23 விட 24 அதிகம். இது அதிகரித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. ரசூலா காரணம் இல்லாம தடுக்கல. நான் சொல்ல போனா இந்த பாத்திரத்துல நாய் வாய் வைத்தால் கூட ரசூலா ஒரு சட்டம் சொல்லி தராங்க. பாத்திரத்துல ஒரு பூனை வாய் வைக்குது அல்லது பாத்திரத்துல ஒரு எலி விழுந்துருச்சுன்னு நீங்க சும்மா கழுவிட்டு போங்கன்னு மார்க்கம் சொல்லுது, அவ்வளவுதான். பாத்திரத்துல ஒரு எலி விழுந்துருச்சு, பள்ளி விழுந்துருச்சு, சாதாரண கழுவுனா போதும். பள்ளியெல்லாம் பெரிய விஷம் அது, அதை சும்மா கழுவுனாலே போதும், அது பெரிய ஒரு காரியம்லாம் கிடையாது. ஆனா நாய் வாய் வைத்து விட்டால் ரசூலா சொன்னாங்க 7 முறை கழுவுங்கள் தண்ணீரால். அதனுடைய இறுதி முறையோ அல்லது ஆரம்ப முறையிலையோ மண்ணை போட்டு கழுவுங்க அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ராபிஸை அளிக்கக்கூடிய ஆன்டிபயாட்டிக் என்பது அது மண்ணிலிருந்து மட்டும்தான் கிடைக்கும், வேற எதுல இருந்து கிடைக்காது. இன்றைக்குள்ள அறிவியல் உலகம் சொல்கிறது. அப்ப ரசூலா காரணம் இல்லாமல் இந்த பிராணி தடுக்கல. அது ஏதோ இந்த பிராணி மேல ஒரு வன்முறை, இந்த பிராணியை கண்டாவே கொல்லணும், இனத்தை அழிக்கணும் அப்படி மார்க்கம் காட்டி தரல. அந்த பிராணியை பொறுத்த வரைக்கும் எங்க இருந்தாலும் அது வாழும். இன்னும் சொல்ல போனா நாய்கள் என்பது காட்டில் வாழ்ந்த ஒரு பிராணி, அது ஒரு வேட்டையாடுற பிராணி. மனுஷ வேட்டைக்காண்டி பக்கத்துல சேர்த்து வச்சுக்கிட்டான், அவ்வளவுதான் காரணம். மார்க்கமே சொல்லுதில்ல, நாய் என்ன செய்யலாம், வேட்டைக்கு பயன்படுத்தலாம் என்பது மார்க்கம் சொல்லுகிறது. வேட்டைக்காகவோ பாதுகாப்புக்காகவோ அன்றி நாயை வளர்க்காதீங்கன்னாங்க. உங்க வீட்டை, குடும்பத்தை, தோட்டத்தை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தால் நாய் வளர்த்துக்கங்க. வேட்டையாட வேண்டிய நிலைமை இருந்தால் நாய் வளர்த்துக்கங்க. நாய் வளர்க்கறது மார்க்கத்தில் அனுமதி இருக்குது.
அப்ப காட்டுல வாழ்ந்த ஒரு பிராணியை வேட்டைக்காக வேண்டி மனுஷன் பக்கத்துல கொண்டு வந்து வச்சுக்கிட்டான். இப்ப இந்த பிராணி தான் எங்க ஊர்ல இருக்கு, நம்மளாம் வெளியே போனா இது என்ன முறை இது? அப்ப இப்படியான மனநிலை கொண்ட மக்கள் இருக்கிறாங்க. உண்மையில யோசிச்சு பாருங்க, நாயை விட கொடியவர்கள் இவர்கள் தான், வேற யாரும் கிடையாது. நாய் வேணும், அதை காப்பாற்றணும், அதனுடைய உயிர் முக்கியம். மனுஷ உயிரை விட அது உயிர் முக்கியம். ஒரு சில பேர்லாம் பேட்டியில பேசுறாங்க, நாய் வந்து பிள்ளைய போய் கடிக்குதுன்னா பசினா பிள்ளைய கடிக்குமா? அது அதனுடைய புத்தி அப்படித்தான். கடிக்கிறது சரின்னு சொல்றவங்க புத்தி எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்ப என் பசியில இருக்குது, என் பிள்ளை ரெண்டு பிள்ளைய நான் கொடுக்குறேன், அதானே கரெக்டா இருக்கும், அப்படித்தானே செய்யணும். ஊரா விட்டு அல்லது யாசகம் வாங்கக்கூடியவர்கள் ஏழை எளியவர்களுடைய பிள்ளைகளை அது கடிக்கட்டும், அது பசியில கடிக்கத்தான் செய்யும். நான் என் பிள்ளை காருக்குள்ள வச்சிருப்பேன், வீட்டுக்குள்ள ஏசி அறைக்குள்ள வைத்திருப்பேன் அப்படிங்கிறது இது என்ன மனநிலை? இது எப்படி அது அப்படி பெருகி கொண்டே இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இது சாதாரண ஒரு பண்பு கிடையாது. நாய்க்காக வேண்டி நீங்க நாயின்னு இல்லை, நம்ம தடுத்தோன்னு என்ன நினைக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் நாய் வளர்க்க மாட்டாங்க, அதை அவங்க தடுக்கிறாங்க. நாங்க பூனை வளர்ப்போம், பூனையால பாதிப்பு வந்தாலும் பிரச்சனை பிரச்சனை, பூனை கொல்றதுதானே சரியா இருக்கும். பூனை வளர்க்கிற ஆட்கள் யாரு? முஸ்லிம்கள் மார்க்கத்துல பூனைகள் வளர்ப்பது அனுமதிக்கப்பட்டது, வளர்க்கிற மக்கள் இருக்கிறாங்க. நாளைக்கு பூனைக்கெல்லாம் வெறி பிடிச்சி பூனையெல்லாம் மனுஷனை கடிக்க வந்தா அப்ப பூனை கொல்றது சரியா இருக்கும். எந்த பிராணிக்கு வெறி பிடித்து மனிதனுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் மனித உயிர் தான் மேன்மைக்குரிய உயிர். மனித உயிரை விட மேன்மைக்குரிய உயிர் வேற உயிர் கிடையாது. மனுஷனுக்கு பாதிப்புனா அது எந்த உயிரை எவ்வளவு நாள் அழிக்கலாம், அது தப்பு கிடையாது. அதுதான் ஒரு மனிதவியல் அடிப்படையில், மனிதாபிமான அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு பண்பு. இஸ்லாம் இதைத்தான் போதிக்கிறது. எந்த பிராணிக்கும் எதிரானது கிடையாது. மனிதனுக்கு அந்த பிராணி எதிராக மாறுமே ஆனால் அந்த பிராணியை அப்போது அடக்கி ஒடுக்கி வைப்பதுதான் இஸ்லாம் காட்டி தரக்கூடிய வழிமுறை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே நாய் என்ற இந்த பிராணியை வளர்க்கக்கூடிய இந்த சிந்தனை யாருக்காவது இருந்துச்சுன்னா அது மார்க்கத்தில் ஒரு ஹராமான ஒரு காரியம். இன்னும் சொல்ல போனா தெருநாய்க்களை விட வளர்ப்பு நாய்களால் ஏற்படுற பாதிப்பு இன்னும் அதிகம். பல வீடுகளை வந்து போய் பிள்ளைங்களை கடிச்சிறத தெருநாய் கூட இவ்வளவு கடிக்கிறது கிடையாது. இவன் வளர்ப்பு நாய் இவன் வெளியே கழட்டி விடுறான், அதனால பாதிக்கப்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. சமீபத்தில் வளர்ப்பு நாயால் பாதிக்கப்பட்டு அது கடித்து பாதிக்கப்பட்ட ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு மௌத்தானவர்கள் என்ற செய்தியெல்லாம் நம்ம தினம் தினம் பார்க்கிறோம். அப்ப தெருநாய்களாலும் பாதிப்பு தான், வளர்ப்பு நாய்களால் அதை விட பாதிப்பு. எனவே இத்தகைய கொடுஞ்செயலை செய்வதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதி கொடுக்கல, காரணம் இல்லாம தடுக்கல. நீ புறா வளர்க்கலாம், குருவி வளர்க்கலாம், பூனையை வளர்க்கலாம், நாயை வளர்க்காத அப்படின்னா அதால பாதிப்பு. புறாவால பாதிப்பு இல்லை, குருவியால பூனையால பாதிப்பு இல்லை. அப்ப எதால் உங்களுக்கு பாதிப்பு இல்லையோ, எதை கொண்டு உங்களுக்கு பயன் தருமோ அப்படியான பிராணிகளை வளர்ப்பதற்குத்தான் மார்க்கத்தில் நமக்கு அனுமதி இருக்கிறதே ஒழிய, உங்களுக்கு பயனும் கிடையாது பாதிப்பையும் தருமையானால் அது எவ்வளவு பெரிய பிராணியா இருக்கட்டும் சின்ன பிராணியா இருக்கட்டும் அதை வளர்ப்பதற்கு இஸ்லாத்தில் தடை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.